முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த மார்ச் பதினான்காம் தேதியன்று வடசென்னை பகுதிக்கு விரிவான வளர்ச்சியை உறுதி செய்திடும் வகையில் நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்தி எட்டு கோடி மதிப்பீட்டிலான இருநூற்று பத்தொன்பது திட்டப் பணிகளை தொடங்கி வைத்தார். இதன் ஒரு கட்டமாக சென்னை வில்லிவாக்கம், பாடி, கொளத்தூர், ரெட்டேரி உள்ளிட்ட இடங்களில் நூற்று பதினைந்து கோடியில் ஆறு புதிய திட்டப் பணிகளுக்கு இன்று அடிக்கல் நாட்டினார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறித்து அவதூறு கருத்து தெரிவித்த பாஜக தலைவர் அண்ணாமலையின் உருவ பொம்மை எரிக்கப்பட்டு உள்ளது. தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் ஏற்பட்ட இந்த சம்பவத்தால் பரபரப்பு சூழல் நிலவியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பாராளுமன்ற தேர்தலையொட்டி பொதுக்கூட்டத்தில் பேசிய போது மத்திய அமைச்சர் தயாநிதி மாறன் தொகுதி மேம்பாட்டு நிதியில் எழுபத்து ஐந்து சதவீத நிதியை செலவு செய்யவில்லை என்று குற்றம் சாட்டினார். இதற்கு மறுப்பு தெரிவித்த தயாநிதி மாறன் இ பி எஸ்-க்கு எதிராக அவதூறு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கின் விசாரணைக்காக இ பி எஸ் நாளை சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராகிறார். வங்கக்கடலில் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக வரும் ஒன்றாம் தேதி வரை தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் வரும் செப்டம்பர் பதினெட்டு, இருபத்தி ஐந்து, அக்டோபர் ஒன்றாம் தேதி என மூன்று கட்டங்களாக சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்றன. இந்நிலையில் நாற்பத்தி நான்கு தொகுதிகளுக்கான முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை பாஜக இன்று வெளியிட்டுள்ளது. உக்ரைனுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அந்நாட்டின் பல பகுதிகள் மீது ரஷ்யா விடாமல் தாக்குதல் நடத்தி வருகிறது. ராட்சத மிசைல்கள் மற்றும் ட்ரோன்களை உக்ரைன் தலைநகர் கீவ் மற்றும் வடக்கு, கிழக்கு மற்றும் தெற்கு உக்ரைன் பகுதிகள் மீது தாக்குதல் நடந்துள்ளதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. ஆற்றல் உற்பத்தி நிறுவனமும் தாக்குதலுக்கு உள்ளானதால் மின்சார சேவைகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான ஆஸ்திரேலிய அணியை அந்நாட்டு கிரிக்கெட் வாரியம் இன்று அறிவித்துள்ளது. அதன்படி அலிசா ஹீலி தலைமையிலான ஆஸ்திரேலிய மகளிர் அணியின் துணை கேப்டனாக தஹ்லியா மெக்ராத் நியமிக்கப்பட்டுள்ளார்.